வணக்கங்க. ஒரு நகரத்துல ஒரு இளைஞன், நல்ல வேலையில இருக்கக்கூடிய இளைஞன், பக்கத்துல ஒரு கிராமத்து பெரியவர், ரெண்டு பேரும் இருக்காங்க. அவங்க ஒரு நாள் அந்த தெருவில் போற செடியை வாங்குறாங்க. ரெண்டு பேரும் ஒரே மாதிரியான செடியை வாங்குறாங்க. தங்களுடைய தோட்டத்துல நட்டு வச்சு பராமரிக்கிறாங்க. அந்த நகரத்து இளைஞன் தினந்தோறும் அலுவலகம் விட்டு வந்த உடனே அந்த செடிக்கு தண்ணி ஊத்துறது, உரம் போடுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நல்லா பராமரிக்கிறாரு. இந்த பெரியவர் ஏதோ ஏனா தோணோன்னு தண்ணி ஊத்துறாரு, கொஞ்சமா உரம் போடுறாரு. ரெண்டு செடியும் வளருது. இந்த பெரியவரோட செடி அளவோடு வளருது. ஆனா அந்த இளைஞரோட செடி நல்ல தள தளன்னு கொழுந்து விட்டு நல்ல பெரிய செடியா வளர்ந்துகிட்டு இருக்கு. ஒரு நாள் மழை காலத்துல இரவு நேரத்துல காற்றும் மழையுமா சுழன்று சுழன்று அடிக்குது. காலையில போய் பார்க்கறாங்க ரெண்டு பேருமே, தங்களுடைய செடி என்ன ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கறாங்க. அந்த நகரத்து இளைஞரோட செடி அப்படியே வேரோடு பிடுங்கப்பட்டு தரையில கிடக்குது. இந்த பெரியவரோட செடி அப்படியே எதுவுமே ஆகாம இருக்குது. இந்த இளைஞனுக்கு ரொம்ப ஆச்சரியமா போயிட்டு அந்த பெரியவர்கிட்ட கேட்கிறான், நான் நல்லா தானே செடியை வளர்த்தேன், ஏன் செடி மட்டும் எப்படி பிடுங்கி எறியப்பட்டது அப்படின்னு கேட்கிறான். அதுக்கு அந்த பெரியவர் சொன்னாரு, தம்பி, என்னுடைய செடி அளவான உரமும் தண்ணியும் கொடுத்துக்கிட்டு இருந்தேன்னா அது தேவைக்கு அதிகமாக கொடுக்கல. அதுக்கு தேவைக்கு அதிகமாக தேவைப்படுறப்ப தன்னுடைய வேர்களை இந்த பூமியில ஆழமாக பரப்பி தனக்கு தேவையானதை எடுத்துக்கிட்டுது. அதனால அதோட வேர் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தது. இந்த இயற்கை சீற்றத்தை தாக்கு பிடிச்சி அதை வேர் நல்லா இருக்கிறதுனால இருக்குது. ஆனால் உன்னுடைய செடி அப்படி இல்லை, அதுக்கு தேவைக்கு அதிகமாக எல்லாத்தையும் நீ கொடுத்த, அதோட வேர்கள் ஆழமாக அதனால போகலை, மேலேயே இருந்தது, செடியும் நல்லா வளர்ந்துருந்ததுனால அது பிடுங்கி எறியப்பட்டது அப்படின்னு சொல்றாரு. இப்படி தாங்க இன்னைக்கு நம்ம பெரும்பாலான வீடுகளில் குழந்தைகளை நம்ம வளர்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த சின்ன சின்ன தேவைகளை அதிகமாக அந்த குழந்தைகளுக்கு கொடுக்கறதுனால, தேவைக்கு அதிகமாக எல்லாமே அந்த குழந்தைகளுக்கு நம்ம கொடுக்கறதுனால வாழ்க்கையில வரக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளை கூட சந்திக்க முடியாம துவண்டு போய் அவங்க விழுந்துக்கிறாங்க. நமது பிள்ளைகளை வாழ்க்கையில் வரக்கூடிய சிக்கல்களை எதிர்கொண்டு சமாளித்து வாழ்பவர்களாக வாழ பழக்க வேண்டும். அதுவே இன்றைய தேவை.